neet தேர்வு இருக்கலாம். தமிழ்நாட்டில் neet தேர்வுக்கு என்ன பயிற்சி மையங்கள் அரசு கொண்டு வந்திருக்கு, மத்திய அரசு என்ன கொண்டு வந்திருக்காங்க? தமிழ்நாட்டில் மாநில neet தேர்வு நடத்துறதுக்கு தமிழ்நாடு அரசே வந்து அந்த தேர்வு வினாவை வந்து செலக்ட் பண்ணணும். ஆனால் மத்திய அரசு செலக்ட் பண்ணுது. அங்கே எட்டாவது படித்தவன், எட்டாவதுல ஃபெயில் ஆனவன், எட்டாவது படித்தவன் வந்து neet தேர்வு பாஸ் பண்ணுறான். இங்கே வந்து 12th state rank எடுத்தவங்களால neet தேர்வு பாஸ் பண்ண முடியல. அப்போ காரணம் என்ன? neet தேர்வுக்கான கல்வி முறை இங்கே இல்லை. அங்கே எட்டாவதுலேருந்தே neet தேர்வுக்கு கோச்சிங் கிளாஸ் நடக்குது. அவன் வந்து பாட புத்தகத்தை படிக்கிறது கிடையாது. அங்கே வடநாட்டில் என்ன நடக்குன்னா, அவங்க வந்து பாட புத்தகத்தை எடுக்காத எட்டாவது படிக்கும் போதே அவங்களுக்கு neet தேர்வுக்கான கோச்சிங் சென்டர் அங்கங்கே கோச்சிங் சென்டர் தான் இருக்கு. அவன் எட்டாவது படிச்சுட்டு எட்டாவது ஃபெயில் ஆனவன் neet தேர்வில் MBBS pass ஆகி அவன் தமிழ்நாட்டில் வேலைக்கு வரான். இங்கே தமிழ்நாட்டில் ஸ்டேட் லெவலில் மார்க் எடுத்தவங்களால ஒரு MBBS கனவுங்கிறது எட்டாத கனியாக தான் இருக்குது. அதனால அதை வந்து முழுமையாக நான் கண்டிக்கிறேன். இது வந்து தவறான திட்டங்கள். மத்திய அரசு இந்தியா முழுவதும் ஒரே neet தேர்வுக்கான தேர்வு நடத்துறது, அந்தந்த மாநிலங்களுக்கு தேர்வு நடத்த உரிமையை வழங்கணும். ஆகவே மத்திய அரசே செலக்ட் பண்றது வடநாட்டுக்காரங்களுக்கு, வடநாட்டுல வந்து எட்டாம் வகுப்பு படிக்கும் போதே neet தேர்வு நடக்குது, neet தேர்வுக்கான கோச்சிங் நடக்குது. neet தேர்வு அல்ல, neet தேர்வுக்கான கோச்சிங் எட்டாவது படிக்கும் போதே neet தேர்வு கோச்சிங் சென்டர் அவங்க படிக்கிறாங்க. அவங்க கல்வி புத்தகத்தையே படிக்காம கோச்சிங் சென்டர் படிச்சு அவங்க மருத்துவராக வராங்க. ஆனா நம்ம தமிழ்நாட்டுல கோச்சிங் சென்டர் எதுவுமே இல்லாம வெறும் பாட புத்தகத்தை மட்டும் படிச்சு neet தேர்வுல நாம வந்து குறைஞ்ச அளவுல செலக்ட் ஆகுறோம். ஆனா படிப்பறிவே இல்லாம அவங்க, அது இல்லாம அவங்க வந்து ஃபுல்லா அவங்களுக்கு வடநாட்டுல பார்த்தோம்னாவே அவங்களுக்கு neet தேர்வுக்கான கொஸ்டின் அங்க லீக் அவுட் ஆயிடுது. இங்க அந்த மாதிரி இல்லை. அப்ப கடுமையான படிச்சு தூக்கம் இல்லாம ராப்பகலா கஷ்டப்பட்டு படிச்ச நம்மளோட தமிழ் மாணவர்களோட கனவு பூரா கனவுலாம் தவிடுபொடியாகி வடநாட்டுல கஷ்டப்படாம வெறும் புத்தக படிப்பை படிக்காம வெறும் கோச்சிங் சென்டர் போய் neet தேர்வு பாஸ் ஆகுறாங்க. அப்ப நம்ம தமிழ்நாட்டுல நம்ம வந்து வஞ்சிக்கப்படுகிறோம். அப்ப தமிழ்நாட்டுல neet தேர்வு நடக்கணும்னா அந்தந்த மாநிலத்துல அந்தந்த மாநில அரசே neet தேர்வு நடத்தக்கூடிய தேர்வு தாள அந்த தமிழ்நாடு அரசே நடத்த வேண்டும். அது மாதிரி ஒவ்வொரு மாநில அரசுக்கும் அதுக்கான அதிகாரம் வழங்க வேண்டும். மத்திய அரசு தேர்வு தாளை செலக்ட் பண்றதுக்கு அதுக்கான அதிகாரம் நிறுத்தப்பட வேண்டும். neet தேர்வுக்கு 5 வருஷத்துக்கு முன்னாடியே நமக்கு neet தேர்வுக்கான கோச்சிங் சென்டர் மத்திய அரசு எங்கெங்க உருவாக்கி இருக்குது? எந்த ஒரு இதுவுமே இல்லையே. எப்படி மாணவர்களோட கனவு எல்லாம் எட்டாக்கனியா போயிட்டு இருக்கு? அப்ப அதை தடை செய்யணும். வெறும் என் உயிரே போனாலும் அண்ணாமலை சொல்றாரு, என் உயிரே போனாலும் neet தேர்வை ரத்து பண்ண முடியாதுன்னு சொல்றாரு. அப்ப அது வந்து மிகவும் கண்டிக்கத்தக்க விஷயம். அண்ணாமலை சொன்னது மிகப்பெரிய தப்பு. அந்த வார்த்தையை சொல்லணும்னா அவர் வந்து தமிழ்நாடு முழுக்க neet தேர்வு மையங்களை உருவாக்கி இருக்கணும். உருவாக்கிட்டு அதுக்கு ஒட்டு தமிழ்நாட்டுக்கு neet தேர்வுக்கான தேர்வு தாள தமிழ்நாடு அரசே அதை வந்து செலக்ட் பண்ணணும். அப்ப மத்திய அரசு செலக்ட் பண்றதுக்கு அங்க வந்து எட்டாவதுல இருந்து படிச்சவன் வந்து நம்ம தமிழ்நாட்டுல பூரா வந்து மருத்துவர் ஆயிடுறாங்க. நாம என்ன பண்றோம்? எல்லாம் கடைசியில எல்லாம் அந்த சாராய கடையில கிடந்துட்டு குடிச்சிட்டு ஆலமரத்துல காவை காத்துட்டு கிடக்க வேண்டியதான். இதுதான் தமிழ்நாட்டு நடக்குது. அப்ப மருத்துவர் கனவு காணல் நீரா போகுது. நல்ல ஸ்டேட் லெவல்ல எடுத்த மாணவர்களோட மருத்துவ கனவு காணல் நீரா ஆகுறது தமிழ்நாட்டுல. அப்ப neet தேர்வை ரத்து பண்ணணும் ஒண்ணு. இல்லை அப்படின்னா neet தேர்வை கொண்டு வரட்டும். தமிழ்நாடு முழுவதும் மத்திய அரசு neet தேர்வு மையத்துக்கு பயிற்சியை கொண்டுட்டு வரணும். அதே போல மாணவர்களுக்கு தமிழ்நாடு அரசே neet தேர்வு வினாத்தாளை அச்சடிக்கணும். இதுதான் என்னோட கோரிக்கை. நன்றி, வணக்கம்.
அன்புடன் சமூக போராளி பரஞ்சோதி, பெரம்பலூர்.